துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியை நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடத்திலும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நம்முடைய நினைவுகள், உணர்வுகள், எண்ணங்கள் அதன்பால் சென்று அதையே நுகர்ந்து அதையே வளர்த்து கொண்டே வர வேண்டும் என்று குரு நமக்கு பல இடங்களிலும் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். மீண்டும் அது பற்றிய விளக்க உரையை இந்த உபதேசத்திலே கொடுக்கின்றார்கள். எப்படித்தான் இருந்தாலும் இந்த மனித வாழ்க்கையில் நம்மை அறியாத உடலில் சந்தர்ப்பத்திலே வலியோ வேதனையோ நோயோ சில சந்தர்ப்பங்களில் வரத்தான் செய்கின்றது. ஆக அந்த நோயை மறக்க, அந்த வலியை மறக்க மகரிஷியின் அருள்சக்தி எங்கள் உடலிலே படர்ந்து சர்க்கரை சத்தை நீக்கும் அரும்பெரும் சக்தியாக உருவாக வேண்டும். இரத்த கொதிப்பு இருந்தால் அது நீங்க வேண்டும். இருதய நோயோ ஹார்ட் அட்டாக்கோ வந்தால் அதை நீக்கிலும் அந்த அரும்பெரும் சக்திகள் வளர வேண்டும் என்று இதிலிருந்து விடுபடக்கூடிய உணர்வுகளை சேர்த்து நாம் வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். அத்தகைய ஒரு பழக்கத்திற்கு வந்துவிட்டால் வாழ்க்கையில் இனி வரும் கடும் விளைவுகளிலிருந்து நாம் நம்மை மாற்றி இந்த உடலை விட்டு எந்த நேரம் நாம் பிரிந்தாலும் சப்தரிஷி மண்டலம் போய் சேர முடியும். இல்லை என்றால் இந்த வலியோ வேதனையோ நோயின் உணர்வுகளோ அதனுடைய பங்கு விகிதாச்சாரம் அதிகமாக சேர்ந்துவிட்டால் மீண்டும் இந்த புவியின் ஈர்ப்புக்கே இன்னொரு உடலுக்கே நாம் வித்திடும் நிலைகளாக அது அமைந்துவிடும். ஆகவே நாம் நம் உடல் அது எப்படி உணவாக உட்கொள்ளும் உணவிற்குள் மறைந்த நஞ்சை கழிவாக மலமாக மாற்றுகின்றதை, இதை போன்று நாம் நுகர்ந்த உணர்வுக்குள் வரும் நஞ்சினை அதை மாற்றிட, அதை பிரித்திட அருள் உணர்வுகளை எடுத்து மாற்றி நல்ல அணுக்களுக்கு இதை தெளிந்த உணவாக கொடுத்து பழகுதல் வேண்டும். இந்த விஞ்ஞான அறிவு கொண்டு உப்பு தண்ணீரையே நாம் குடிக்கக்கூடிய நீராக அதில் இருக்கக்கூடிய உப்புச்சத்தை மாற்றி ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் என்று சொல்லுகின்றார்களே, ஆர்ஓ வாட்டராக மாற்றுகின்றார்கள். அதைத்தான் நாம் குடிக்கின்றோம். இதை போல அந்த மகரிஷிகளின் அருள் உணர்வுகளை எடுத்து நம் இரத்தங்களை தூய்மைப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி நம் உடலுக்குள் இருக்கும் அணுக்களை எல்லாம் ஒளியாக்க முடியும், ஆற்றல் மிக்கதாக உருவாக்க முடியும். அப்படிப்பட்ட ஒளியாக மாற்றும் திறன் பெறுவதற்குத்தான் அடிக்கடி உங்களுக்கு நினைவுபடுத்தி துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை ஒவ்வொரு நிமிடத்திலும் பெற வேண்டும் என்று திரும்ப திரும்ப சொல்வது. என்னடா சாமி திரும்ப திரும்ப சொல்லுகிறார் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உங்களுக்கு திரும்ப திரும்ப அந்த உணர்ச்சிகளை தூண்டி ஞாபகப்படுத்தி அந்த அரும்பெரும் சக்தியை நுகரச் செய்வதற்குத்தான் இதை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஒரே தடவை சொல்லிவிட்டு பேசாமல் விட்டுவிடலாம். ஆனால் நீங்கள் உங்கள் நினைவின் ஆற்றலை துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்த வேண்டும். அதை நுகரும் ஆற்றலாக கொண்டு வர வேண்டும் என்பதற்குத்தான் அடிக்கடி சொல்வது. காரணம், அடிக்கடி நம் இரத்தத்தை சுத்தப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்று நாம் பார்க்கலாம், எந்த நோயாக இருந்தாலும் அந்த நோயை கண்டுபிடிக்க இரத்தத்தை எடுத்துத்தான் டாக்டர்கள் பரிசோதிக்கின்றார்கள். சளி சம்பந்தப்பட்டது என்றால் அது டிபி கிருமி இதெல்லாம் இருக்கிறது என்று அந்த இரத்த பரிசோதனைகள் மூலமாகத்தான் தெரிந்து கொள்ள முடிகின்றது. வாழ்க்கையில் சலிப்பும் சங்கடத்துடன் இருக்கும் ஒரு கூட்டத்துடன் ஒரு மாதம் சேர்ந்து இருந்துவிட்டு வந்து பார்த்தால், அதற்கப்புறம் இரத்தத்தை பரிசோதித்து பார்த்தால் சில விஷத்தன்மைகள் இரத்தத்தில் இருக்கும். ஆனால் இதுபோன்று ஆகும் இந்த நிலையிலிருந்து அதையெல்லாம் மாற்றுவதற்குத்தான் நாம் மருந்தை உட்கொள்கின்றோம். ஆனால் அந்த மருந்திற்குள்ளும் விஷம் உண்டு. அந்த மருந்தை கொண்டு உடல் நோயை அழித்தாலும் மருந்துக்குள் ஊடுருவி உடலுக்குள் பரவிய விஷத்தன்மை நமக்குள் கலக்கத்தான் செய்கின்றது. எந்த மருந்தை சாப்பிட்டாலும் உடலில் உள்ள விஷத்தை ஒன்றை மாற்ற அடுத்து இன்னொன்று வந்து கொண்டேதான் இருக்கும். ஏனென்றால் இதையெல்லாம் வென்ற அறிஞானிகளுடைய உணர்வை, அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை எடுத்தால்தான் இதையெல்லாம் முழுமையாக நாம் மாற்றிக்கொள்ள முடியும், விஷத்திலிருந்து விடுபட முடியும். ஆகவே அந்த அருள் ஒளி பெற வேண்டும் என்ற உணர்வின் எண்ணங்களை நமக்குள் பெருக்கி பழகுதல் வேண்டும். அது மட்டுமல்ல, விஞ்ஞானிகளால் உருவாக்கப்பட்ட அணு கதிரியக்கங்கள் நம் பிரபஞ்சத்தையும் தாண்டி சூரியனையும் அணுகிவிட்டது. ஒரு நொடிக்குள் எப்படி பூமிக்குள் நிலநடுக்கமாகின்றது, இதைப் போல அதிகமான விஷத்தன்மைகள் அந்த சூரியனுக்குள் பரவினால் நம் சிந்தனைகளை சிதறிவிடும். அத்தகைய நேரங்களிலும் நம்முடைய சிந்தனைகள் சிதறிடாது நாம் காக்க வேண்டும். எப்படி ஒரு பல்ப் அது ஃபியூஸ் ஆகிவிட்டால் வேலை செய்யுமா? செய்யாது. அதுபோல மனிதர்கள் உணர்வுகள் ஃபியூஸ் ஆகிவிட்டால் மனிதனுடைய நினைவே அல்லாது வேறொரு உருவாக உருவாக்கிவிடும். அந்த நிலைக்கு விஞ்ஞான அறிவுகள் இன்று சென்றுவிட்டது. ஒரு நொடிக்குள் மாற்றம் ஏற்பட போகும் அத்தகைய தீமையிலிருந்து நாம் மீள வேண்டும். அதனால்தான் ஒவ்வொரு நொடியிலும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எடுத்து அதை பழக வேண்டும். காலையிலிருந்து நாம் இரவு படுக்கச் செல்லும் நேரம் வரையிலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று சொல்லுக்கு சொல், செயலுக்கு செயல், இதை நாம் வளர்த்து கொண்டே வர வேண்டும். அதற்குத்தான் மீண்டும் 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 இதை சொல்லிக்கொண்டு வருகிறேன் என்று நம்மை காக்கக்கூடிய சக்தியாக நம்மை நாமே துருவ நட்சத்திரத்தின்பால் ஒன்றும்படி செய்து துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பிலேயே வாழும்படியாக வழிகாட்டுகின்றார்கள்.